அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Uppukandam தாங்க செய்ய போகிறோம். இந்த Uppukandam எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஹஜ் இது வந்து ஹஜ்ஜி பெருநாளில் வந்து இந்த Uppukandam, இந்த தக்கடி, இந்த வதக்கணக்கறி, இந்த மூணு தாங்க ஸ்பெஷலு. இது இல்லாமல் இல்லை. இப்போ நான் வந்து தக் Uppukandam தான் செய்ய போகிறேன். இந்த உப்புக்கண்டத்துக்கு எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை கிலோ கறி எடுத்திருக்கேன். ரெண்டரை கிலோ வந்து முள் இல்லாத கறியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டரை கிலோ வந்து மட்டன் இல்லை பீஃப் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. நான் வந்து மட்டன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இதில் கொழுப்பு சவ்வு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் சுத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சவ்வு இருந்துச்சுன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து எந்த மாதிரி கறி எடுக்கணும்னா முள் இல்லாத கறி, இந்த சவ்வு கொழு சவ்வு இல்லாத கறி தான் எடுத்துக்கணும். வெறும் துண்டு கறின்னு சொல்லுவாங்க. இந்த துண்டு கறி தான் இதுக்கு வந்து எடுக்கணும். அப்போ தான் Uppukandam வந்து நல்லா இருக்கும். ஆனால் கொழுப்பு வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த கொழுப்பு வாடை வந்து பிடிக்காது, ஒரு சிலருக்கு வந்து இந்த கொழுப்பு வந்து பிடிக்கும். அதனால் லைட்டாக வந்து கொழுப்போடு இருந்துச்சுன்னா Uppukandam வந்து நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். அதுக்காக வேண்டி லைட்டாக கொழுப்போடு எடுத்துக்கணும். கொழுப்பு பிடிக்காதவங்க அப்படி இந்த மாதிரி இருக்கிறவங்கன்னா கொழுப்பை சுத்தமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த சவ்வு இருக்கிற மாதிரி கறி எடுக்கவே செய்யாதுங்க. துண்டு கறி எடுத்துக்கோங்க. அதுதான் உப்புக்கண்டத்துக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் அந்த மாதிரி கறி தான் ஒரு ரெண்டரை கிலோ நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த கறியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முள் இருக்கக்கூடாது. முள் இருந்துச்சுன்னா கறியில் வந்து வாசனை வந்துடும். காஞ்சதுக்கு அப்புறம் அந்த கறியை பொரிச்சோன்னா ஒரு மாதிரி கொமட்டும் கறி Uppukandam வந்து. அதனால் முள் இருக்க கறி சேர்க்கவே கூடாது. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா வேறு போ தூக்கி போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள்ளோடு சேர்த்து போட்டுருவாங்க. ஆனால் முள்ளோடு சேர்த்து போடாதீங்க. இந்த மாதிரி தனி கறியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கறியை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி கழுவிடணும். கழு ஒரு ரெண்டு மூணு த பீஃபாக இருந்தால் ஒரு நாலு அஞ்சு தடவை கழுவுங்க. மட்டனாக இருந்தால் ஒரு ரெண்டு தடவை கழுவுங்க. கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் கறியை வந்து வார வச்சுருங்க. ஒரு தட்டில் போட்டு வார வச்சுருங்க கறியை வந்து. கறி வார வச்சுட்டு நல்லா தண்ணி வந்து நல்லா சுத்தமாக வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் இந்த கறியை வந்து மசாலா எல்லாம் தடவி ரெடி பண்ணணும். இப்போ வந்து கறி எல்லாத்தையும் வறு அரிஞ்சாச்சு. இப்போ அரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து அதே மாதிரி கழுவி வந்து வார வைக்க போகிறேன். இந்த பாருங்க, தண்ணி வந்து நான் சுத்தமாக வார வச்சு எடுத்துட்டேன். அதாவது தண்ணி வந்து நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து ரெண்டரை கிலோ கறி வந்து எடுத்திருக்கேங்க. மட்டன் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லா கறியிலையும் சேர்ற மாதிரி அந்த உப்பை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும் முதலேட்டு.
அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதையும் எல்லா கறியிலும் சேர்கிற மாதிரி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அந்த உப்பு சேர்த்த மாதிரி அதே மாதிரி கலந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் தான் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதையும் கலந்து விட்டுட்டு இப்போ க அது அடுத்து வந்து மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்து எண்பது கிராம் வந்து மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு எண்பது கிராம் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காரம் வந்து அதிகமாக நூறு கிராம் கூட சேர்த்துருக்கலாம். அடுத்து வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மிளகு சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மிளகு சீரகத்தூள் வந்து கொச்சை வடை வராது, நல்லா மணமாக இருக்கும். பொரிக்கும் போது நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்காக வேண்டி மிளகு சீரகத்தூள் சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து நான் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இதுவும் இந்த நல்லெண்ணெயும் நல்லா சோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம நல்லெண்ணெய் மழை காலமாக இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் சேர்க்காதீங்க. மழை வெயில் இல்லை அப்படின்னா எண்ணெய் சேர்க்காதீங்க. ஏன்னா எண்ணெய் சேர்த்தா வந்து சீக்கிரம் காயாது. நல்லா வெயில் அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு காய்ச்சலில் வந்து உப்பு கொண்டு காஞ்சிரும். அந்த மாதிரி வெயில்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இப்போ மிளகு சீரகத்தூள் வந்து போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள் நான் வந்து கொறுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. உப்பு கண்டத்துக்குன்னே கயிறு வந்து வரும் எங்கள் ஊரில் வந்து, எல்லார் ஊர்லேயும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் வந்து பிளாஸ்டிக் கயிறில் வந்து கொறுக்குவாங்க. நாங்கள் அதில் கொறுக்க மாட்டோம். இந்த மாதிரி உப்பு கண்டத்துக்குன்னே இந்த மாதிரி கயிறு வரும். இதில் தான் நாங்கள் வந்து கொறுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த கறியை ஒன்று ஒன்றாட்டு நான் வந்து கோர்த்துக்கிறேன். வெயில் நல்லா அடிக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்காங்க. நீங்கள் வந்து இப்போ இது எல்லாத்தையும் கொறுத்துட்டு வெயிலில் கொண்டு காய போட்டுடணும். வெயிலில் வந்து ஒரு மூணு நாள் நல்லா வெயில் அடிச்சுன்னா ஒரு மூணு நாள் போதும். ரொம்ப அதாவது ஈரப்பசை போகும் தெரியும், நல்லா காய வச்சிருங்க. அதுக்காக ரொம்ப காய வச்சிடாதீங்க. ரொம்ப காய வச்சாலும் அது வந்து கல் கணக்கு ஆயிடும், சீக்கிரம் டேஸ்ட்டும் போயிடும் உப்பு கண்டத்தில் வந்து. அதனால் நல்லா காய வச்சு அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க நான் வெயிலில் கொண்டு போட்டேன். அதே மாதிரி இந்த மாதிரி தனித்தனியாக கறந்து விட்டுக்கோங்க. சேர்ந்து கிடக்கக்கூடாது. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தாங்க உப்புக்கண்டம் போடணும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.